தமிழகத்தில் முன்னணி இசையமைப்பாளராக இருப்பவர் அனிருத் ரவிச்சந்தர். சமீபத்தில் ரசிகர்களுடன் பகிர்ந்த ஒரு அனுபவம் தற்போது இணையத்தில் பரபரப்பாக பரவி வருகிறது. இசையமைக்கும் வேளையில் திடீரென தடை ஏற்பட்ட நிலையில் ஓபன் ஏஐ நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கருவியான Chat GPTயை பயன்படுத்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். நான் ஒரு பாட்டை எழுதிட்டு இருந்தேன். ஒரே மாதிரி வந்தது. ஆனால் ஒரு இடத்துல வந்து ஸ்டக் ஆகிடுச்சு. உடனே Chat GPT open பண்ணி வரிகள் போட்டுட்டு இன்னும் 2 வரி வேணும், ஏதாவது ஐடியா கொடுன்னு கேட்டேன். அது எனக்கு 10 வரி கொடுத்தது. அதுல உன்னை எடுத்துக்கிட்டு பாட்டை முடிச்சேன் என்று அனிருத் குறிப்பிட்டார். அவரது இந்த கூற்று செயற்கை நுண்ணறிவு உருவாக்கத்தில் Chat GPTயின் தாக்கம் எப்படி உருவாக்கி வருகிறது என்பதை பிரதிபலிக்கிறது. Chat GPT என்பது ஓபன் ஏஐ என்ற நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு மொழி உருவாக்கம் செயற்கை நுண்ணறிவு கருவியாகும். இது பயனர்களின் கேள்விகளுக்கு நேர்மையாக பதிலளிக்கும் திறன் கொண்டது. மேலும் கவிதைகள், பாடல் வரிகள், கட்டுரைகள், குறும்பட கதை வரைவு, குறியீடுகள் என பல்வேறு படைப்புகளில் உதவக்கூடியது. Chat GPTயின் GPT-4 போன்ற மேம்பட்ட பதிப்புகள் இன்று உலகளவில் எழுத்தாளர்கள், பாடலாசிரியர்கள், படைப்பாளிகள், மாணவர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் என பல்வேறு தரப்பினராலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த கருவி சில விஷயங்களில் கற்பனை மற்றும் சிந்தனையை தூண்டும் உதவி கருவியாக திகழ்கிறது. 2011ஆம் ஆண்டு வைத்தீஸ் கொலவெறிடி என்ற பாடலால் உலகளவில் பிரபலமான இளைய தலைமுறையின் உச்ச இசையமைப்பாளராக திகழ்கிறார். அவரது இசை மட்டுமல்லாமல் பாடல் வரிகளிலும் ஈடுபாடும் உண்டு. அவரது பாணி பன்னாட்டு பீட், தமிழிசை வாசிப்பு, நவீன கருவிகள், வித்தியாசமான வரிகள் என சிறந்த கலவையாக இருக்கிறது. அனிருத் பயன்படுத்திய இந்த வழி தமிழ் இசை துறையில் புதிய ஏஐ கலாச்சாரத்தை உருவாக்குகிறது. ஏஐ உங்களுக்காக பாட்டு எழுத மாட்டாது, ஆனா உங்கள் மூடுக்கு தூண்டுகோல் கொடுக்கும் என அனிருத் நகைச்சுவையாக கூறினார். இதை வைத்து Chat GPT போன்ற கருவிகள் கலைஞர்களுக்காக பதிவு செய்யத்தக்க விரிவான யோசனைகள் மற்றும் அடிப்படை வரிகள் உருவாக்குவதற்கான துணை கருவியாக செயல்படுகின்றன. இது கலைஞரின் மனதை தூண்டும் புதிய சகாக்கள் என்பதை நிரூபிக்கிறது. அனிருத் போன்ற முன்னணி இசையமைப்பாளர்கள் ஏஐ கருவிகளை ஓரளவுக்கு பயன்படுத்துவதன் மூலம் மனித கலை பிளஸ் செயற்கை நுண்ணறிவு என்ற புதிய இசை பயணத்தை உருவாக்க முடியும். இது தமிழ் இசையின் பாணியை மாற்றக்கூடியதாகும். அனிருத் பகிர்ந்த இந்த அனுபவம் Chat GPT மற்றும் ஏஐ கருவிகள் பாடல் எழுதுதல், இசை உருவாக்கம் போன்ற படைப்புகளுக்கும் எப்படி சகாயமாக இருக்க முடியும் என்பதற்கான நேரடி சான்றாகவே பார்க்கப்படுகிறது. எனினும் இந்த சம்பவத்தால் அவரது ரசிகர்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஏற்கனவே Chat GPTயின் ஆதிக்கம் உலகளவில் அதிகரித்து வருகிறது. அண்மையில் கூட அமெரிக்காவை சேர்ந்த ஜெஸ் என்ற பெண் ரூபாய் 10 லட்சம் கடன் வாங்கியிருந்தார். ஆனால் அவரால் கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை. இதனால் Chat GPTயிடம் உதவி கேட்டார். அப்போது Chat GPT கொடுத்த ஐடியாவில் 30 நாட்களில் தனது கடனை திருப்பி செலுத்திவிட்டார். இதேபோல் மருத்துவத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் Chat GPTயின் அதிகாரம் தலை தூக்கி வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.